5 லட்ச ரூபாய்க்கு அந்த Tractor பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இதுக்கு நீங்கள் முன்பணம் எவ்வளோ கொடுக்குன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. வெறும் 5000 ரூபாய் முன்பணம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த டிராக்டரை நீங்கள் ஓட்டி செல்லலாம். வெறும் 5,60,000 ரூபாய்க்கு அந்த Tractor பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்பணம் எவ்வளோன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 கட்டினீங்கன்னா நீங்கள் அந்த டிராக்டரை பார்த்தீங்கன்னா ஓட்டி செல்லலாம். 6,80,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த 50 HP உள்ள டிராக்டரை கொடுக்குறாங்க. இதுக்கு முன்பணம் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வெறும் 15,000 ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த பியூர் 50 HP உள்ள டிராக்டரை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டி செல்லலாங்க. Tractor உலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம villupuram மாவட்டத்தில் அமைந்துள்ள Gowtham Agencies Powertrac tractor showroom தான் வந்திருக்கோம். இவங்க தான் villupuram மாவட்டம் மற்றும் Pondicherry மாவட்டத்தோட அங்கீகரிக்கப்பட்ட விற்பனையாளர். வருகின்ற புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு அதிரடியான சலுகைகளை பார்த்தீங்கன்னா இவங்க விட்டுருக்காங்க. அப்படி என்ன சிறப்பான சலுகைகள் கொடுத்துருக்காங்க, அந்த சலுகைகள் வந்து villupuram மற்றும் Pondicherryயில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம உள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இவங்க இந்த Gowtham Agencies tractor showroom start பண்ணி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 20 வருஷம் பார்த்தீங்கன்னா கடந்துட்டாங்க. இப்போ ஜனவரி 2026 வந்து தொடங்கினா இவங்க 21 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அடி எடுத்து வைக்கிறாங்க. ஸோ இந்த 20 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எந்த பவர் ட்ராக் டீலராலையும் கொடுக்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க டெலிவரி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ டெலிவரி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்க 5000க்கும் மேற்பட்ட டிராக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா டெலிவரி கொடுத்துருக்காங்க. டெலிவரி கொடுத்தது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க அதுக்கு கரெக்டான முறையில் சர்வீஸும் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அதுக்கு சரியான முறையில் ஸ்பேர் பார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு 3 விதமான டிராக்டருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் சலுகை பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ அதில் முதலாவதாக பார்க்கும்போது பவர் ட்ராக்ல 434 DS என்ற மாடலுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டிலே எந்த டீலராலையும் கொடுக்க முடியாத விலைக்கு கொடுக்குறாங்க. அப்படி என்ன விலைன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதோடைய விலைன்னு பார்க்கும்போது வெறும் 5 லட்ச ரூபாய்க்கு அந்த Tractor பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இதுக்கு நீங்கள் முன்பணம் எவ்வளோ கொடுக்குன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. வெறும் 5000 ரூபாய் முன்பணம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த டிராக்டரை நீங்கள் ஓட்டி செல்லலாம். ஸோ அடுத்ததாக ஆஃபருக்கு கொடுக்கக்கூடிய Tractor என்னன்னு பார்க்கும்போது பவர் ட்ராக் 439+ அந்த Tractor தான் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுத்துருக்காங்க இரண்டாவது டிராக்டராக. எவ்வளோ ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வெறும் 5,60,000 ரூபாய்க்கு அந்த Tractor பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்பணம் எவ்வளோன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 கட்டினீங்கன்னா நீங்கள் அந்த டிராக்டரை பார்த்தீங்கன்னா ஓட்டி செல்லலாம். ஸோ மூணாவதாக ஆஃபருக்கு கொடுக்கக்கூடிய டிராக்டர்னு பார்க்கும்போது powertrac 47+ power ஹவுஸுங்க. இந்த Tractor தான் பார்த்தீங்கன்னா ஆஃபருக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த பியூர் 50 HP உள்ள டிராக்டரை இவங்க பார்த்தீங்கன்னா வர உங்களுக்கு எவ்வளோ ப்ரைஸில் கொடுக்குறாங்கன்னா 6,80,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த 50 HP உள்ள டிராக்டரை கொடுக்குறாங்க. இதுக்கு முன்பணம் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வெறும் 15,000 ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த பியூர் 50 HP உள்ள டிராக்டரை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டி செல்லலாங்க. ஆஃபர் பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஜனவரி 16ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து பொருந்துங்க. எந்தெந்த ஏரியாக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது villupuram மற்றும் Pondicherry மாவட்டத்தில் உள்ள அனைத்து விவசாய பெருமக்களும் இந்த சலுகையை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த டிராக்டர்லாம் இவங்க வாரண்டின்னு பார்க்கும்போது 5 வருஷம் வாரண்டி பார்த்து தான் கொடுக்குறாங்க. அதாவது இந்தியாவிலே எந்த Tractor நிறுவனமும் ஸ்டார்டிங் தொடங்கின உடனே 5 வருஷம் வாரண்டி இது வரைக்கும் கொடுத்ததே இல்லை. முதல் முதல்ல கொடுக்கும்போதே எஸ்கார்ட் கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க.
ஸோ இது இல்லாமல் இவங்களோட பிரான்ச்சஸ்ன்னு பார்க்கும்போது Villupuram, Gingee, Ulundurpettai, Tirukoilur இங்கெல்லாம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி Branches இருக்குங்க.
மேலும் இந்த ஆஃபர் பற்றி உங்களுக்கு எதனா தகவல் வேணும், இல்லை டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை சந்தேகங்கள் இருந்தால் கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு நாளில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.